குழந்தைங்க வளர்க்குறது மட்டும்தான் கஷ்டம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுலேயும் இந்த செகண்ட் குழந்தைங்களை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு என் பையன் வளர வளரதாங்க தெரியுது. என் பொண்ணு 3 வயசில் என்னெல்லாம் சேட்டை பண்ணாலோ அதை வந்து இவன் இப்பயே ஒரு வயசுலேயே பண்ணுறான். இங்கே பாருங்கள், எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு எப்படி உருட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 மாதம் இருக்கப்போய் படி ஏற கற்றுக்கிட்டான்.
வா கீழ இறங்கி.
7-8 மாதம் இருக்கப்பயே ஒரு 10 மந்த்ஸ்லாம் இருக்கப்ப திரும்ப இறங்கவும் கற்றுக்கிட்டான்.
வரமாட்டியா? வரமாட்டியா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேபினெட்குள்ளே போய் உக்காந்துக்கிறான். நிறைய நிறைய சேட்டை பண்ணுறாங்க. இவனை வச்சுட்டு ஒரு சாப்பாடு கூட சமைக்க முடியாது. அதனால தான் நிறைய ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் நான் டயட்டில் சாப்பிட்றதெல்லாம் வீடியோ ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினப்பேன்.
போடு.
பட் இவன் பின்னாடி ஓடியே எனக்கு நல்லா வெயிட் லாஸ் ஆகணும், பட் அதுவும் ஆக மாட்டேங்குது. இவன் பின்னாடியே தான் ஃபுல்லாக ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து பேபி கேட்லேருந்து எல்லாமே திறக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதனால் வீட்டில் எல்லா இடமுமே அவர் போவார். ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கார். நாங்கள் அங்கங்கே கேட் போட்டு வச்சுருந்தோம், என் நிறைய பிளான்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு. பட் அந்த கேட்டெல்லாம் இப்போவே திறக்கிறான்.
கூப்பிடுமா.
என் பொண்ணுக்கு 3.5 வயசுல தாங்க அதெல்லாம் தெரிஞ்சிச்சு.
ஜேடி யோகா பண்றானா?